அப்ராட்ல எனக்கு பெரிய ரெக்கார்டு இல்லை, ஆனா கேப்டன்சி என் கையில கொடுத்து பாருங்க, அது மிகப்பெரிய ஊக்கப்படுத்துற ஒரு விஷயமா இருந்தா யானை பலம் வந்து நான் செம்ம பேட்டிங் ஆடுவேன் அப்படின்ற மாதிரி சுப்மன் கில் வேற லெவல்ல பேட்டிங் ஆடிட்டு இருக்காரு. ஹேட்ஸ் ஆஃப்ங்க. ஆனா அவருக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்ட போது பெரிய ரெக்கார்டு இல்லை. ஆனா மீண்டும் நம்ம சொல்ற ஒரு விஷயம், எதிர்காலத்தை நம்பி கொடுத்தாங்க, அது கரெக்டான ஒரு விஷயம். அட்லீஸ்ட் அஸ் அ பேட்ஸ்மேனா சுப்மன் கில் ஜோலிக்கிறாருங்க. கேப்டன்சி என்னோட பேட்டிங்க்கு மிகப்பெரிய ஊக்கம் கொடுக்கும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. இப்ப அவர் கேப்டனாவும் ஜொலிக்க ஆரம்பிச்சுட்டாருன்னா அடுத்த 2 வருஷத்துல அந்த WTC கப்பை எப்படியாவது கொடுங்கயா கொடுங்கயான்ற ஒரு நம்பிக்கையான ரசிகனா நம்ம இருக்கலாம். சுப்மன் கில் இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்றது ரொம்ப நல்ல விஷயம் ஃபார் the team. ஏன்னா ஒரு கேப்டன் வந்து அடுத்தவனை கேள்வி கேட்கணும்னா அவரோட வேலையை கரெக்டா செஞ்சிருக்கணும் அப்படின்றத நான் எப்பவுமே சொல்லுவேன். அது மாதிரி சுப்மன் கில் இப்ப எவன வேணா பார்த்து என்னையா கிரிக்கெட் ஆடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காரு. இன்ஃபேக்ட் நான் ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு சொல்றேன், கம்பீரோட ஃபர்ஸ்ட் சாய்ஸா சுப்மன் கில் கேப்டனா கேட்டீங்கன்னா கிடையாது. அங்க ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு சகோ. கம்பீர் கேட்டது ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அவர்கள் கேப்டன் யார் தெரியுமா? யசஸ்வி ஜெய்ஸ்வால். அது உடனே பிசியோ என்ன அவர் சின்ன பையன் இப்பதான் உள்ள வந்திருக்காரு, செல்லாது செல்லாது அப்படின்ட்டாங்க. அடுத்தது அவர் கேட்டது KL ராகுல். ரொம்ப சாதுவான மனுஷன், நான் என்ன சொன்னாலும் கேட்பாருன்னு கம்பீர் அங்க ஒரு கொக்கியே போட்டாரு. அதுவும் செல்லாது, நம்ம அடுத்த எதிர்காலத்தை நோக்கி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்மன் கில்ல கொடுத்துருக்காங்க. பட் சுப்மன் கில்லோட இந்த விஸ்வரூப வளர்ச்சி கம்பீருக்கு ஒரு சவாலாக இருக்கும். ஏன்னா நான் சொல்றது இனிமே அவன் கேட்பானான்னு அது தேவையில்லை, எங்களுக்கு இந்தியா ஜெயிக்கணும், யார் என்ன வேணா பண்ணிக்கோங்க, எங்களுக்கு இந்தியா ஜெயிக்கணும். சகோ இந்த சீரீஸ்ல இந்தியா செம்ம பேட்டிங் ஆடுறாங்க, எஸ்பெஷலி டாப் ஆர்டர் அப்படின்ற போது குறைஞ்சபட்சம் பாருங்க, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் 470, அதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ் 370, இப்போ ஒரு 580 அப்படின்ற போது குறைந்தபட்சம் ஒரு 400 பிளஸ் அடிச்சுட்டே இருக்காங்க இந்தியா அப்படின்றது மிக நல்ல விஷயம். பட் அந்த 20 விக்கெட் எடுக்கக்கூடிய ஒரு போலிங்க இந்தியா காமிப்பாங்களா அந்த டெஸ்ட் மேட்ச்ல? ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்காங்க. ஆகாஷ் தீப் அட்டகாசமான தீபா திருப்பி ஒரு 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. பட் எனக்கு சின்னதா அந்த காலில் முள்ளு குத்துற மாதிரி ஒரு விஷயமா என்னவா இருக்கும் தோணா, அந்த குல்தீப் யாதவ்ன்ற ஃபேக்டரை இந்த ஃபோர்த் டே ஃபிஃப்த் டேல நம்ம ஒரு ஸ்பின்னரை மிஸ் பண்ணுவோமா? அந்த 20 விக்கெட்டுக்கு ஒருவேளை நம்ம ஃபால் ஷாட் ஆச்சு, ஆர் இந்த மேட்ச் நம்ம ஜெயிக்க முடியல அப்படின்னீங்கன்னா அந்த எக்ஸ் ஃபேக்டர் மிஸ் ஆகுமா அப்படின்ற கேள்வி இன்னும் என் மனசுக்குள்ள ஓடுது சகோ. நான் எதிர்பார்த்தது ஹர்ஷ்தீப் சிங் அவங்க ஆகுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆகாஷ் தீப் ஆடினாங்க, பட் ஏதோ நியூ பால் 2 விக்கெட் எடுத்திருக்கா, பட் போல்டு பால் எப்படி போடுறாருன்னு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். harpreet singh வந்து எல்லா கட்டத்திலையும் நல்லா போடக்கூடிய ஒரு குவாலிட்டி பால்னு எனக்கு தோணுது. அவரையும் நம்ம ஃபோர்த் ஆர் ஃபிஃப்த் டேல மிஸ் பண்ணுவோமான்ற ஒரு பயமும் இருக்கு. ஜட்டு வாஷிங்டன் அவங்களும் ரொம்ப நல்லா பேட்டிங் ஆடினாங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஓப்பனிங் சூப்பராக கலக்கிட்டு இருக்காரு அப்படின்ற போது பேட்டிங் ஒரு நல்ல ஸ்பேஸ்ல தான் இருக்காங்க. இப்போ போலிங் மட்டும் 20 விக்கெட் எடுக்கக்கூடிய ஒரு குதிரையா இந்தியா மாறினாங்கன்னா why not? இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருக்கும். இந்த மேட்ச் இந்தியா ஜெயிச்சு லார்ட்ஸ் டெஸ்ட் மேட்ச்ல போய் ஒன் நாள் அவங்க திருப்பி பும்ரா வந்தாருன்னா super. Anyway stay tune சகோஸ், have a nice day சகோ.